ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, நான் சொல்ல போகும் இந்த அறிகுறிகள் ஏதாவது ஒன்று இருந்தாலும் கூட உன் வீட்டில் வராகி அம்மா இருக்கிறார் என்று அர்த்தம். எந்த வீட்டில் வராகி அம்மன் நிரந்தரமாக தங்கிவிட்டாலோ அந்த வீட்டில் கஷ்டம் என்பதே இருக்காது. அனைத்து கஷ்டத்தையும் இவள் பாசமாக மாற்றி அந்த வீட்டில் இவள் நிரந்தரமாக தங்கிவிடுவாள். ஒருவரது வீட்டில் கஷ்டங்கள் மாறி மாறி வந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டில் வராகி அம்மன் வழிபாடு மிக மிக அவசியமாகும். இப்பொழுது உங்களது வீட்டில் வராகி அம்மன் இருக்கிறாளா என்பதை உணர்த்தும் அறிகுறிகள் எவை எவை பார்க்கலாம். வராகி அம்மன் என்பவள் உக்குர தெய்வம் ஆவாள். இந்த உக்குர தெய்வமான வராகி அம்மன் குழந்தை மனம் கொண்டவளாக இருக்கிறாள். இந்த குழந்தை மனம் கொண்ட வராகி அம்மன் நம்மை காக்கும் தெய்வமாகவும் நமக்கு இஷ்ட தெய்வமாகவும் நம்முடைய குல தெய்வமாகவும் இதற்கு மேலாக ஒரு அன்னையாக இருக்கின்றாள். இந்த அனைத்து ரூபத்தை கொண்ட இந்த வராகி அம்மாள் ஒருவரது இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டாலே அந்த வீட்டில் இருக்கின்ற அனைத்து கஷ்டத்தையும் இவள் பாசமாக மாற்றிவிடுவாள். கஷ்டத்தை நீக்கக்கூடியவள்தான் இந்த வராகி அம்மன். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது எதிரிகளால் பிரச்சனைகள் இருக்கலாம். இவை எதுவுமே இல்லாமல் வீட்டில் யாராவது அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அந்த வீட்டில் வராகி அம்மன் வழிபாடு மிக மிக அவசியமாகும். உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், காக்கும் தெய்வம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுடன் சேர்ந்து இந்த வராகி அம்மாவை வழிபட்டீர்கள் என்றால் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பெரும் மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். உங்களது வீட்டில் வராகி அம்மன் இருக்கிறாளா என்று உணர்த்தும் அறிகுறிகள் என்ன என்பதை பார்க்கலாம். முதலாவதாக, உங்களது வீட்டில் வராகி அம்மன் வந்து அமர்ந்து விட்டாள் என்று உணர்த்தும் அறிகுறி, உங்களது வீட்டில் வராகி அம்மனுடைய படமோ விக்கிரகமோ இல்லாமல் இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அடுத்தவர்கள் வீட்டிற்குள் செல்லும் பொழுது அங்கு வராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ திடீரென்று பார்க்க நேரிடும். அப்படி வீடுகளில் இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு பொது இடங்களில் செல்லும் பொழுதோ அல்லது கடைகளுக்கு செல்லும் பொழுதோ அந்த இடத்தில் நீங்கள் திடீரென்று வராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ பார்க்க நேரிடும்.
வராகி அம்மன் அந்த நேரத்தில் உங்களுக்கு காட்சி தருகின்றாள். வீட்டிலும் வந்து அவள் வாசம் செய்ய ஆரம்பித்து விட்டாள். அதனால்தான் அவள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காட்சி தர வேண்டும் என்று அடுத்தவர்கள் வீட்டிலோ அல்லது பொது இடத்திலோ அல்லது கடைகளிலோ அவள் உங்களுக்கு காட்சி தருகின்றாள் என்று அர்த்தமாகும். இந்த மாதிரி அவள் உங்களுக்கு காட்சி தரவில்லை என்றால் பன்றியின் ரூபமாக அவள் காட்சி தருவாள். பன்றியின் முகம் கொண்டவள்தான் இந்த வராகி அம்மன். அதனால் திடீரென்று நீங்கள் கூட்டமாக பன்றிகள் பார்க்க நேரிடலாம், அல்லது 1-2 பன்றிகள் நீங்கள் பார்க்க நேரிடலாம். கனவிலோ அல்லது நேரிலோ நீங்கள் பன்றிகளை பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்குள் வராகி அம்மன் காட்சி தந்து விட்டாள் என்று அர்த்தம். இந்த மாதிரி வராகி அம்மனின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைத்து விட்டாலே உங்களது இல்லத்தில் வராகி அம்மன் நித்திய வாசம் செய்கின்றாள் என்று அர்த்தம் ஆகும். அடுத்ததாக மஞ்சள் குங்குமம், சந்தனம், வேப்ப இலை வாசனை. திடீரென்று உங்கள் இல்லத்தில் வேப்ப இலை வாசனை வரலாம். ஆனால் உங்கள் வீட்டை சுற்றி வேப்ப இலை மரம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் வேப்ப இலை பறித்து வைக்கலாம், இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கின்ற சமயத்தில் திடீரென்ற வேப்ப இலை வாசனை வரும்பொழுது திடீரென்று அந்த இல்லத்தில் வராகி அம்மன் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தமாகும். சில நேரத்தில் வாசனை நிறைந்த மலர்கள், அந்த மலர்கள் உங்களது வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். அந்த மலர்களின் வாசனை உங்களது வீடு முழுவதும் வீச ஆரம்பிக்கும். அந்த மனம் மிகவும் லேசாகவும் தான் இருக்கும். திடீரென்று ஏதாவது ஒரு பூக்களின் வாசம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக உங்களது வீட்டில் வராகி அம்மனின் படமோ விக்கிரகமோ இருக்காது. ஆனால் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தின் படமோ விக்கிரகமோ இருக்காது. ஆனால் உங்களது வீட்டில் பூஜை அறையில் ஏதாவது ஒரு பெண் தெய்வம் படம் இருக்கும். அந்த பெண் தெய்வத்தின் நெற்றியில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்திருப்பீர்கள். கழுத்திலோ தலையிலோ அவளுக்கு நீங்கள் பூவை சூட்டியிருப்பீர்கள். அதே மாதிரி எலுமிச்சை பழம் அவர்களது காலடியில் வைத்திருப்பீர்கள். இந்த மாதிரி இருக்கின்ற பொருள்கள் திடீரென்று கீழே விழுந்தால் அந்த இடத்தில் வராகி அம்மன் இருக்கிறாள் என்று அர்த்தமாகும். இந்த பொருள் கீழே விழுந்தால் சில பேருக்கு பயம் வந்துவிடும். நாம் வைத்த இந்த பொருளை அம்மன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ என்று நினைப்பார்கள். அது முற்றிலும் தவறு. பயப்பட தேவை கிடையாது. நீங்கள் வைத்த இந்த பொருளை அம்மன் அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்குள் ஆசீர்வாதம் செய்கின்றாள் என்று தான் அர்த்தம்.
அதனால் மஞ்சள் குங்குமமோ அல்லது பூவோ எலுமிச்சை பழமும் எடுத்து எது கீழே விழுந்தாலும் அந்த இடத்தில் குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் காக்கும் தெய்வமாகவும் இருக்கின்ற வராகி அம்மன் நிரந்தரமாக தங்கிவிட்டாள் என்று அர்த்தம். அதனால் இந்த குறிப்புகள் எல்லாம் உங்களது இல்லத்தில் இருந்தால் கண்டிப்பாக வராகி அம்மன் இருக்கிறாள் என்று தான் அர்த்தமாகும். இதற்கு மேல் ஏதாவது ஒரு அறிகுறிகள் தென்படலாம். அப்படி தென்பட்டால் நீங்கள் கீழே உள்ள கமெண்டில் தெரிவியுங்கள். அதனை நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.